காடுகளின் அருகே உள்ள கிராமங்களில் காட்டு யானைகள் பயிர்களை நாசம் செய்தும் மனிதர்களை அச்சுறுத்தியும் வந்தது. அவ்வாறு செய்யும் யானைகளை வேட்டையாடி உயிரிழந்த வீரனுக்காக எடுக்கப்படும் நடுகல் யானை குத்தி பட்டான் நடுகல் ஆகும்.
Animation video.
மக்கள் கலந்தாலோசித்து வீரனை வேட்டைக்கு அனுப்புகின்றனர். அப்போது வீரனும் காட்டு யானையும் நேருக்கு நேர் சந்திக்கும் வேளையில் வீரன், ஏ காட்டு யானையே, உன் சத்தம் இந்த காட்டை அதிர வைத்தாலும் என் வாள் சத்தம் உன் உயிரை குலைக்கும். வீரனுக்கும் காட்டு யானைக்கும் நடந்த சண்டையில் வீரன் காட்டு யானையை வீழ்த்தி தானும் மடிகிறான். பின்னர் தன் மக்களை அச்சுறுத்திய காட்டு யானையை கொன்ற வீரனுக்கு அவன் வீரத்தை பறைசாற்றும் வகையில் யானை குத்தி பட்டான் நடுகல் எடுக்கப்படுகிறது.